இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஊழல் இல்லாத வளர்ச்சியடைந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை உருவாக்க வாக்களிக்குமாறு வாக்காளர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜார்க்கண்டில் முதற்கட்டமாக 43 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கியது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜார்க்கண்டில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் வாக்களிக்கும் அனைத்து வாக்காளர்களும் ஊழல், ஊடுருவல் இல்லாத வளர்ச்சியடைந்த மாநிலத்தை உருவாக்க வாக்குகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக பதிவிட்டுள்ளார். மேலும் பழங்குடியினரின் அடையாளம், நிலம், பெண்களின் பாதுகாப்பு, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு ஆகியவற்றை பாதுகாக்க ஜார்க்கண்ட் மக்கள் அதிக அளவில் வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜார்க்கண்டில் வரும் 20ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் நவம்பர் 23ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் 11 மணி நிலவரப்படி 27.04 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியிலும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வயநாடு தொகுதியில் ஐக்கிய ஜனநாயக முன்னணி சார்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி போட்டியிடுகிறார். இடதுசாரி முன்னணி சார்பில் சத்யன் மொகேரியும் பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் 11 மணி நிலவரப்படி வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் 27.04 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வயநாட்டின் எதிர்காலத்திற்காக கைகோர்ப்போம் என அந்த மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி மாநிலத்தில் ஆளும் இடதுசாரி கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சத்யன் மொகேரி, பாஜகவின் நவ்யா ஹரிதாஸ் உட்பட 16 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த நிலையில் தேர்தல் குறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பிரியங்கா காந்தி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வயநாட்டில் உள்ள சகோதர சகோதரிகளின் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என பதிவிட்டுள்ளார். அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று தங்களின் உரிமையை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தங்கள் வாக்குகள்தான் நமது ஜனநாயகத்தின் பலம் எனவும் கூறியுள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.